வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்திருக்கான வேலை வாய்ப்பு வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசு புதிய வேலை வாய்ப்பு வந்து 2025இல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான மாத சேலரி வந்து பார்த்திங்கன்னா 23,800. ஸோ யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், ஸோ இது வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது, ஸோ இதுக்கான A to Z இது இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாங்கினீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய வேலைக்கு சம்மந்தமான வீடியோஸை போடுவோம். அதே மாதிரி ரிசல்ட் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் சுகாதார சங்கமானது வேலைவாய்ப்பு வந்து குறித்து புதிய தகவல் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. So occupational therapist, social worker, special educator பணிக்கென காலியான 3 பணியிடங்களை வந்து நிரப்ப உள்ளதாக வெளியே தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தகுதியானவர்கள் விண்ணப்பிக்க வரவேற்கப்படுகின்றன. இந்த கீழே குறிப்பிட்டுள்ள முழு விவரங்களையும் கீழே தொகுப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இறுதி நாள் வந்து பார்த்திங்கன்னா முடிவதற்குள் விண்ணப்பித்து பயனடையுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ காலி பணியிடங்கள் தற்போது வெளியாகிய அறிவின்படி occupational therapist, social worker, special educator பணிக்கென காலி பணியிடங்கள் வந்து 3 டோட்டலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு அல்லது அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிலையத்தில் வந்து பிஎஸ்சி, எம்எஸ்சி தேர்ச்சி பெற்றிருந்தால் இப்பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் வரம்பு அப்படின்றத பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரரின் அதிகபட்ச வயதானது 40 என வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தலைவர்களின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்வையிடலாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. தேர்வு தகுதியானவர்களுக்கு பணியில் அடிப்படையில் 23,000 வந்து பார்த்திங்கன்னா 23,800 வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு செய்யப்படும் முறையை வந்து பார்த்திங்கன்னா தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். ஸோ இது வந்து நேர்காணல் தாங்க, அது எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ தளத்தில் விண்ணப்பிக்கும் படிவம் பூர்த்தி செய்து அதிகாரப்பூர்வ முகவரிக்கு அனுப்பி விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தேர்வுக்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுக்கான பிடிஎஃப் வந்து டவுன்லோடு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதோட Link வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் இதை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் போடுவீங்க, கண்டிப்பாக யாருக்காவது யூஸ் ஆகும். ஸோ இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம், thank you.